நீட் விவகாரத்தில் இந்த ஆண்டு மாணவர்களுக்கு விலக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக டெல்லி சென்ற முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நீட் தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு விலக்கு வேண்டும் என பிரதமர் மோடியை சந்தித்து கோரிக்கை விடுத்தார். இதையடுத்து டெல்லியில் இருந்து சென்னை திரும்பிய முதலமைச்சர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நீட் தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு இந்த ஆண்டு விலக்கு அளிக்கப்படும் என்ற நம்பிக்கை உள்ளதாக கூறினார். முதலமைச்சருடன் அமைச்சர்கள் தங்கமணி, SP Velumani, Jayakumar ஆகியோரும் சென்னை திரும்பினர்.
அவர்களை நேரிலே சந்தித்து தமிழகத்திற்கு நீட் தேர்விலிருந்து விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றேன். அவரும் பரிசீலிப்பதாக தெரிவித்துள்ளார்.